நான் ஜனாஸா பேசுகிறேன். நான் ஜனாஸா பேசுகிறேன். எனது பெயர் ஜனாஸா. நான் எவ்வளவு ஆடம்பரமாக இந்த உலகத்திலேயே வாழ்ந்தேன். இப்போது ஓலை பாயோடு ஒட்டியபடி வெள்ளை துணியால் மூடி பலகையொன்றின் மேல் படுத்து கிடக்கின்றேன். மரணம் எனும் பெயரில் மையத்தாக, மரணம் எனும் பெயரில் மையத்தாக. ஊதுபத்திகளும் சாம்பிராணிகளும் என் மூக்கை அடைக்கிறது. ஊதுபத்திகளும் சாம்பிராணிகளும் என் மூக்கை அடைக்கிறது. மறுபுறம் உற்றார் உறவினர்கள் ஒவ்வொருவரும் என்னை வரிசையாக நின்று பார்த்துச் செல்கிறார்கள். என் மனைவி மக்களோ என்னை பார்த்து அழுகிறார்கள். என் மனைவி மக்களோ என்னை பார்த்து அழுகிறார்கள். என்னை பார்த்து அவர்கள் செய்த தவறுகளை மன்னிக்கும்படி கேட்கிறார்கள். அவர்கள் செய்த தவறுகளை மன்னிக்கும்படி கேட்கிறார்கள். என் தாய் தகப்பன் சூட்டிய பெயரில் நான் இருக்கும்போது ஒருபோதும் மன்னிப்பு கேட்கவில்லை. ஓரிரு மணித்தியாலத்தில் சூட்டப்பட்ட மையத்தென்னும் பெயரில் படுத்து கிடக்கும் என்னிடம் மன்னிப்பு கேட்டால் எப்படி மன்னிக்க முடியும்? அழுகிறார்கள், அழுகிறார்கள். குடும்பங்களும் உறவுகளும் அழுகிறார்கள். அதற்குள் ஒரு சத்தம் ஒலிக்கிறது. அதற்குள் ஒரு சத்தம் ஒலிக்கிறது. தம்பி, மையத்தை எத்தனை மணிக்கு அடக்குவீர்கள்? தம்பி, மையத்தை எத்தனை மணிக்கு அடக்குவீர்கள் என்று யாரோ ஒருவர் கேட்கின்றார். என் மகன் கூறுகிறார், அசர் தொழுகைக்கு பள்ளி வாயலுக்கு கொண்டு போய் விடுவோம். மீண்டும் ஒரு குரல், தம்பி, கபன் செட்டெல்லாம் வாங்கியாச்சா? இலந்தன் தண்ணி ஆத்து தண்ணி எல்லாம், இலந்தன் தண்ணி ஆத்து தண்ணி எல்லாம் எல்லாம் எடுத்து முடிஞ்சி மஞ்சு பெட்டி மட்டும்தான் இன்னும் வரவில்லை. அதை எடுக்க போயிருக்கிறார்கள் என்று எனது குடும்பத்துக்குள் பேசிக்கொள்கிறார்கள். தம்பி, நேரம் போய்க்கொண்டே இருக்கிறது, குளிப்பாட்டுவோமா? தம்பி, நேரம் போய்க்கொண்டே இருக்கிறது, குளிப்பாட்டுவோமா? அது மௌலவியின் குரல். என்னை குளிப்பாட்ட தயாராகின்றார்கள். எனது மகன் என்னை குளிப்பாட்டுகிறார். சிறு வயதில் எத்தனை முறை நான் என் மகனை என் கைகளால் கழுவியிருப்பேன். சிறு வயதில் எத்தனை முறை நான் என் மகனை என் கைகளால் கழுவியிருப்பேன். இப்போது எனது மகன் கடைசியாக என்னை கழுவுகிறார். அழுகிறார், அழுகிறார், அழுது அழுது என்னை கழுவி முடிக்கின்றார். அந்த அத்தரை எடுங்கள், சுருமாவை கண்ணில் வையுங்கள், சந்தன புடவைகளை கண்மூக்கு துவாரங்களில் வையுங்கள், மௌலவி சொல்கிறார். அந்த அத்தரை எடுங்கள், சுருமாவை கண்ணில் வையுங்கள், சந்தன புடவைகளை கண்மூக்கு துவாரங்களில் வையுங்கள், மௌலவி சொல்கிறார். கபனிட்டு முடிக்கப்படுகின்றேன். எனது முகத்தை மட்டும் மூடாமல் கடைசியாக யாரும் பார்ப்பவர்கள் வாருங்கள் என்று கூறுகிறார்கள். எனது மனைவி, மக்கள், சகோதரங்கள், குடும்பங்கள் கடைசியாக என்னை பார்த்து ஓலமிட்டு அழுகிறார்கள், ஓலமிட்டு அழுகிறார்கள். கத்தாதீர்கள், கத்தாதீர்கள், அவருக்காக துவா செய்யுங்கள் என்று முஅத்தினார் கூறுகிறார்.
நான் சந்தூக்கில் வைக்கப்படுகின்றேன். நான் சந்தூக்கில் வைக்கப்படுகின்றேன். அழகிய தக்பீருடன் அவசர அவசரமாக நான் தனிமையில் வாழப்போகும் கபரடிக்கு என்னை எடுத்துச் செல்கிறார்கள். என்னை முன்வைத்து தொழுகையும் நடாத்துகிறார்கள். இப்போது எனது கடைசி நேரம். இப்பொழுது எனது கடைசி நேரம். என்னை மட்டும் இந்த மண்ணுக்குள் வைத்துவிட்டு எல்லோரும் கலைந்து செல்ல இருக்கின்றார்கள். கபருக்குள் நான் வைக்கப்படுகின்றேன். வைத்து வஞ்சிப்பெட்டியால் மூடி என் மீது மண்ணை அள்ளி போடுகின்றார்கள். என் மீது மண்ணை அள்ளி போடுகின்றார்கள். எல்லாமே முடிந்தது. எல்லாமே முடிந்தது. போட்டி, பொறாமை, ஆடம்பரமான வாழ்க்கை, பிறரை ஏமாற்றி சேர்த்து வைத்த சொத்துக்கள், ஏழைகளின் கண்ணீரில் ஓடிய வாகனங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. கடைசியாக என்னை தனிமையில் இந்த இருள் நிறைந்த வீட்டுக்குள் வைத்துவிட்டு எல்லோரும் கலைந்து செல்லும் சத்தம் மட்டும் என் காதில் கேட்கிறது. என்னை தனியாக வைத்துவிட்டு எல்லோரும் கலைந்து செல்லும் சத்தம் மட்டும் என் காதில் கேட்கிறது. இனி எனது புதிய வாழ்க்கை ஆரம்பம். இனி எனது புதிய வாழ்க்கை ஆரம்பம். அது நல்லதா அல்லது கெட்டதா? உன் மார்க்கம் என்ன? உனது நபி யார்? உனது கிப்லா என்ன என்ற கேள்விகளுக்கு நான் சரியான பதிலை தருவேனா? என்னை படைத்த அல்லாவே அறிவான்.